தைத்திருநாள் விழா, தமிழர் பண்பாட்டு விழா என 6ஆம் ஆண்டாக பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்றது. சேரன் நகர் சமூக நலசங்கம் மற்றும் சேரன் நகர் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் சார்பாக சேரன் நகர் விளையாட்டு திடலில் 6ஆம் ஆண்டு பொங்கல் திருவிழா செவ்வாய்க்கிழமை இன்று காலை சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவானது 2 நாட்கள் நடைபெற்றது. இதில் முதல் நாள் சிறுவர் சிறுமியர்களுக்கு ஓட்டப்பந்தயம், சாக்கு போட்டி, ஸ்லோ சைக்கிள், ஊசி நூல் கோர்த்தல், எலுமிச்சை தேக்கரண்டி, ஆண்கள் பெண்களுக்கு லக்கி கார்னர், இசை நாற்காலி, கயிறு இழுத்தல், உரியடி போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள், பின்னர் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு மாபெரும் அன்னதானமும் நடைபெற்றது. இரண்டாம் நாள் வண்ணமயமிக்க கோலாகலமான கோலப்போட்டி, விளையாட்டுப் போட்டிகள், இன்னிசை நிகழ்ச்சி என பல்வேறு போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசளித்தனர். இதில் கௌரவ தலைவர் டாக்டர் P. முருகேசன், தலைவர் பாலமுருகன், பழனிசாமி, செயலாளர் மணிவண்ணன், பொருளாளர் வழக்கறிஞர் சுந்தர விக்னேஷ் மற்றும் மூத்த நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். நான் மருத்துவர் முருகேசன், சேரன் நகர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக பேசுகிறேன். இங்கே சேரன் நகரில் ஏறக்குறைய 150 குடியிருப்புகள் உள்ளன. இதை சுற்றி ஒரு 6-7 நகர்கள் இருக்கிறது. இந்த நகர மக்களுக்காக எங்களது சேரன் நகர் இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் Cheran Nagar youth association cricket club சேர்ந்து ஒரு மாபெரும் பொங்கல் விழா வருடா வருடம் நடத்தி கொண்டிருக்கிறோம். 47 வருடங்களாக நாங்கள் இங்கே குடியிருக்கிறோம். இந்த குடியிருப்போர் சங்கம் சார்பாக இந்த விழா ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். முதலில் அசோசியேஷன் சீனியர்கள் நடத்தி வந்தார்கள். இப்பொழுது ஜூனியர் அசோசியேஷன் திரு விக்கி தலைமையில் இந்த விழா தொடர்ந்து 6வது வருடமாக சிறப்பாக நடக்கிறது. இந்த விழா 3 நாட்கள் தொடர்ந்து நடைபெறும். முதல் நாள் குழந்தைகள் விளையாட்டுப் போட்டி மற்றும் பெரியவர்கள் விளையாட்டுப் போட்டி என துவங்கும். பின்னர் மறுநாள் காலை கோலப்போட்டி நடைபெறும். அன்று மாலையே பரிசளிப்பு விழா, இன்னிசை நிகழ்ச்சிகள், குழந்தைகளின் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் என நடந்து பரிசளிப்புடன் இனிதே அந்த விழா நிறைவுறும். இந்த விழா ஒரு சமூக பொங்கல் விழாவாக அனைவரும் இணைந்து, அனைத்து மதத்தினரும் இணைந்து, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாரும் ஒன்றாக கூடி அன்பாக இவ்விழாவை சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூடுதல் சிறப்பாக இன்று விழா சார்பாக அன்னதானமும் நடக்கிறது. இந்த அன்னதான விழாவில் அனைவரும் பங்கேற்று பசியார உணவு உண்டு கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அது நடந்து கொண்டிருக்கிறது. காலை 9 மணி முதல் விளையாட்டுப் போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றன. நாளை மாலை இசை மற்றும் நடன நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்பொழுது பரிசளிப்பு விழாவும் நடைபெறும். காவல் ஆய்வாளர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக இந்த விழாவில் பங்கேற்க சம்மதித்துள்ளார்.
அதாவது இந்த அட்மாஸ்பியரை பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ், எல்லாரும் எல்லா வேற்றுமைகளையும் மறந்து ரொம்ப சந்தோஷமாக ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஃபீலிங் இருக்கும். சிட்டி சென்டரில் இருந்தாலும் ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு ஃபீலிங்கோட இணைந்து ரொம்ப சிறப்பாக இளைஞர்கள் ஏறக்குறைய 90 பேர் இருக்கிறாங்க எங்கள் அசோசியேஷனில். 10 வயது முதல் 60 வயது உடையவர்கள் இளைஞர்களைப் போல வேலை செய்வார்கள். எல்லாரும் களப்பணி செஞ்சு இங்கே இருக்கிற சுத்தம் செய்கிற வேலை, கோடு போட்டதிலிருந்து எல்லாமே எங்கள் பசங்க செஞ்சது. வேறு யாருமே வேலையாட்கள் நாங்கள் வைக்கிறதில்ல. அவர்கள் இந்த விழா இன்னைக்கு நடக்குதுன்னா ஏறக்குறைய ஒரு மாதமாக அவர்கள் வேலையை ஆரம்பித்து விடுவார்கள். வருட வருடம் இரவு பகல் பாராது செஞ்சு ஒவ்வொரு சின்ன சின்ன வேலைகளையும் அர்ப்பணிப்புணர்வோடு செய்வார்கள். எல்லாரும் படிக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, பிஸ்னஸ் செய்கிறாங்க, அவ்வளோ வேலைகள் இருந்தாலும் அவர்களோட ஓய்வு நேரத்தில் வந்து இந்த அவங்களோட உழைப்பினால் இந்த விழா இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, எந்த விழாவும் பொதுமக்கள் பங்கேற்கலைன்னா சிறப்பு பெறாது. இந்த விழாவை விரும்பி அனைவரும் வந்து பங்கேற்பார்கள். எப்போ வரும் என்று ஒரு மாதத்துக்கு முன்னே ஒரு எதிர்பார்ப்பு வந்துடும். மைக் செட்டு கட்டினாலே எங்களுக்கு உடனே பொங்கல் வந்துருச்சு, பொங்கல் வந்துருச்சுன்னா எங்கள் அசோசியேஷன் மூலமாக மைக் செட்டு கட்டி பாட்டு சத்தம் கேட்கணும். 2-3 நாள் சத்தம் கேட்கும். இந்த இடமே ஒரு திருவிழா கோலம் போல் இருக்கும். அப்புறம் சமூக பொங்கல் வைப்பாங்க. இந்த கோலப்போட்டியில் பங்கேற்கிறதுக்காக 2-3 நாள் முன்னால் இருந்து லேடிஸ் எல்லாமே அவங்களோட வாசலை தயார் பண்ணி சுத்தம் செய்து காலையில் இரவு பார்த்திங்கன்னா 1 மணி 2 மணி வரைக்கும் கோலம் போட்டிருப்பாங்க. அடுத்த நாள் போய் இன்ஸ்பெக்ட் பண்ணி அதுக்கு பரிசு எல்லாத்துக்கும் யார் யாரெல்லாம் பங்கேற்றாங்களோ அதுதான் இதோட சிறப்பு. கோலப்போட்டியில் பங்கேற்ற அனைவருக்கும் பரிசு கொடுப்பார்கள். அதாவது இது ஒரு பொங்கல் விழா மட்டும் இல்லை, இந்த இடத்தை ஒரு சமூக அமைப்பாக உருவாகுவதற்கு இந்த விழா மிகப்பெரிய பங்களிக்கிறது. அதற்கு முக்கிய காரணம் இந்த விக்கி என்ற விக்னேஷ் எனது தம்பி, அவரோட சேர்ந்த நண்பர்கள் எல்லாம் சின்ன சின்ன பசங்க, 10 வயசு, 12 வயசு, 16 வயசு, 18 வயசு படிக்கிற குழந்தைகள் அவ்வளோ அழகாக செய்கிறாங்க அத்தனை ஃபங்க்ஷனும். நாங்கள் முதல்ல சீனியர்ஸ் நடத்திட்டு இருந்தோம். எங்கள் வழியில் அவங்க செய்கிறது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது. பொங்கல் வாழ்த்துக்கள். நன்றி.